அன்பர்களே, நட்சத்திர பலன்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம். தனிப்பட்ட ஜாதக பலன் முக்கியம். இது பொதுவான பலன்கள். சொல்பவை எல்லாம் அனைவருக்கும் அப்படியே நடக்கும் என்று சொல்வதற்கு இல்லை. அவரவர் ஜாதக வலிமையை பொறுத்து மாறும். இதை மனதிலே பதிய வைத்துக் கொண்டு பாருங்கள். எப்படி இருப்பினும் இந்த பலன்கள் ஏதேனும் ஒரு வகையில் உங்களுக்கு உதவக்கூடும், உதவும். அந்த நம்பிக்கையை நாங்கள் அளிக்கிறோம். பாருங்கள். விதியே மதியாகும் யூடியூப் அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் பதினான்கு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை, உத்திராடம் நட்சத்திரம். இனி இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். வேலை விஷயத்தில் சாதகமான பலன்கள் நடைபெறும். நீங்கள் விரும்பும் பதில்கள் கிடைக்கும். நல்ல நாள். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நீங்கள் எதை செய்தாலும் நிதானத்துடன் செய்ய வேண்டும். அவசரப்பட்டு செய்யக்கூடாது. ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். அதிர்ஷ்டம் தரும் நல்ல நாள். இன்று மிகப்பெரிய ஒரு பெருமையை, மிகப்பெரிய ஒரு நிலையை நீங்கள் அடைவீர்கள், பெறுவீர்கள். மிருகசீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுக்கு நியாயமாக வர வேண்டியதை கூட இன்றைய தினம் போராடித்தான் நீங்கள் பெற முடியும். கவனம்.
திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சம்பந்தமே இல்லாத விஷயங்கள்லாம் வந்து உங்களை துன்பப்படுத்தும் நாளாக காட்டுகிறது. உங்களுக்கும் அதற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை, ஆனால் உங்களை வந்து அது வாட்டுகின்றது. இது நடக்க இருப்பதால் சற்று கவனம். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு திடீரென்று ஒரு ஞானோதயம், ஒரு எண்ணம் பளிச்சிடுகிறது மின்னலை போல். அதில் ஒரு ஈர்ப்பும் ஏற்படுகிறது உங்களுக்கு. வேறு வழியின்றி அதை செய்கின்றீர்கள், செய்து நன்மையை பெறுகின்றீர்கள். நல்ல நாள் இந்த நாள். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று இன்முகத்தோடு எல்லோரிடமும் பழக வேண்டும். ஏனென்றால் உறவில் சற்று விரிசல் காணலாம் என்று காட்டுகிறது. எனவே இன்முகத்தோடு பேசுங்கள் எல்லோரிடமும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். ஒரு மங்கள காரியத்தை திறமையாக வெற்றிகரமாக இன்று நீங்கள் நடத்தி வைப்பீர்கள். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வேண்டாத விஷயங்களால் சில கஷ்டங்கள் உங்களுக்கு ஏற்பட இன்று வாய்ப்பு உண்டு என்று காட்டுவதால் அனாவசிய தலையீடுகள் இன்று வேண்டாம். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வெற்றி என்று காட்டுவதால் விஷப்பரீட்சை கூட பண்ணலாம். இதெல்லாம் செய்ய முடியாது என்று பல நாட்கள் விட்டு வைத்திருந்த ஒரு வேலையை கூட இன்றைய தினம் நீங்கள் செய்தால் வெற்றி. உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுக்கு வேண்டியதை, உங்களுக்கு வர வேண்டியதை நீங்கள் தான் கவனமுடன் இருந்து பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று. இதில் கவனம். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள், பாராட்டு பெறும் நாள். நீங்கள் மிகவும் முக்கியமானவர் என்று முக்கியமானவர்களால் கருதப்படும் நாள் இந்த நாள்.
சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். உங்கள் விருப்பம் நிறைவேறும் நாள். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுடைய தேவைகளை நீங்கள் பூர்த்தி செய்து கொள்ள அதிகப்படியான செலவீனம் செய்ய வேண்டிய ஒரு கட்டாயம் ஏற்படும். கவனம். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். உங்கள் முயற்சி வெற்றியை கொடுக்கும். உங்கள் முயற்சி கூட நன்முயற்சியாக இருக்கிறது. அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சில நேரங்களில் நீங்கள் வேண்டாத வேலைகளையும் அவ்வப்போது செய்கின்றீர்கள். அப்படிப்பட்ட நாட்களில் ஒன்றாக இந்த நாள் இருக்கிறது. கவனம். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பணம் மற்றும் வாக்கு விஷயங்கள் இன்று நல்லபடியாக நடக்கும். பணம் தட்டுப்பாடின்றி கிடைக்கும். பேச்சு, உங்கள் பேச்சால் வெற்றி உண்டாகும். நல்ல நாள். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நல்ல நாளாக அமைவதற்கு ஒரு சூட்சமம், ஒரே ஒரு சூட்சமம். அதிகார தொனியுடன் யாரிடமும் பேசாதீர்கள், போதும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். உங்கள் நிலை உயரும் நாள். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு என்ன செய்வது, நல்லது நடக்க வேண்டுமே, எப்படி உயர்வது என்று நீங்கள் சிந்தித்து கொண்டே இருக்கும் நாள் இந்த நாள். சிந்தித்து கொண்டே இருப்பீர்கள் இன்று. திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு விரும்பாத செய்தி வருவதாக காட்டுகிறது. அதில் சற்று நஷ்டம் என்ற ஒரு விஷயமும் இருக்கலாம். மொத்தத்தில் விரும்பாத செய்தி வரும் நாள் இந்த நாள்.
அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். நீங்கள் விரும்புகின்ற நல்ல செய்தியை கேள்விப்படும் நாளாக காட்டுகிறது. நல்ல நாள். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். உழைப்புக்கேற்ற ஊதியம், சிலருக்கு அதைவிட அதிக ஊதியம் நிச்சயமாய் இன்று கிடைக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆவலோடு எதிர்பார்த்து காத்திருந்தீர்கள். என்னென்னமோ கணக்கு போட்டு இந்த அளவுக்கு வரும் என்று எதிர்பார்த்து நம்பிக்கையோடு காத்திருந்தீர்கள். ஆனால் வந்தது உங்கள் கணக்கிற்கு ஒத்து வரவில்லை. நீங்கள் எந்த அளவு கணக்கு போட்டு வைத்தீர்களோ அதை விட சற்று குறைவாகத்தான் கிடைக்கும். கவனம் அன்பர்களே. இதுவரை இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.